Americaவில் இருக்கும் இந்திய மாணவ மாணவிகளுக்கு மிகுந்த அதிர்ச்சி அளிக்கும் புதிய மசோதா அமெரிக்க நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நேர்மையான உயர்திறன் அமெரிக்க சட்டம் 2025 என பெயரிடப்பட்டுள்ள இந்த மசோதா தற்போதுள்ள ஆப்ஷனல் பிராக்டிக்கல் ட்ரைனிங் திட்டத்தை ரத்து செய்யும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. இது நடைமுறைக்கு வந்தால் இந்தியா உள்ளிட்ட பிற நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் படிப்பு முடிந்த பின் அமெரிக்க நிறுவனங்களில் பணியாற்றும் வாய்ப்பை இழக்க நேரிடும். Americaவில் சுமார் 11 லட்சம் வெளிநாட்டு மாணவர்கள் படித்து வருகின்றனர். இதில் 3.31 லட்சம் பேர் இந்தியர்கள். இளங்கலை மற்றும் மேல்நிலை படிப்புகளை முடித்த பின்னர் அவர்கள் ஆப்ஷனல் பிராக்டிக்கல் ட்ரைனிங் திட்டத்தின் கீழ் 1 முதல் 3 ஆண்டுகள் வரை Americaவில் பணிபுரிகிறார்கள். குறிப்பாக அறிவியல், இன்ஜினியரிங், கணிதம் போன்ற துறைகளில் கல்வி படித்தவர்கள் அதிகமாக இந்த திட்டத்தில் இருக்கின்றனர். அமெரிக்க நிறுவனங்களில் வெளிநாட்டினர் வேலை வாய்ப்புகளை பிடித்து விடுவதாகவும், இதனால் அமெரிக்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு குறைவாக இருப்பதால் இந்த திட்டத்தை ரத்து செய்வதற்கான முக்கிய காரணமாகும். இந்த மசோதா சட்டமாக்கினால் தற்போதைய பணியில் உள்ள இந்திய மாணவர்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற்றப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என கல்வி மற்றும் தொழில்நுட்ப வட்டாரங்கள் கவலை தெரிவித்துள்ளன.